ஏழே நாளில் நினைத்ததை அடைய நீங்கள் பூஜை அறையில் இப்படி theertham வையுங்கள். ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். பூஜை அறையில் ஒவ்வொரு நாளும் நாம் சுவாமிக்கு theertham வைப்பது வழக்கம். ஒரு சிலர் மண் கலசத்தில் theertham வைப்பர், மேலும் சிலர் செம்பு பாத்திரத்தில் theertham வைப்பர். பூஜை அறையில் இப்படி theertham வைப்பது நமக்கு நல்லதொரு பலன்களை கொண்டு வரும். எப்பொழுதும் பூஜை அறையில் நீங்கள் வைக்கும் இந்த தீர்த்தத்தால் உங்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்றால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். உங்கள் பூஜை அறையில் எந்த சுவாமி படம் வேண்டுமானாலும் வைத்து நீங்கள் வழக்கம் போல் உங்கள் பூஜைகளை செய்திடுங்கள். பூஜை அறையில் பூஜைகளை முடித்த பிறகு அந்த தீர்த்த சொம்பினை கையில் வைத்துக்கொண்டு உங்கள் கண்களை மூடியவாறு உங்களுக்கு பிடித்த கடவுளின் மூல மந்திரத்தை கூற வேண்டும். உங்களுக்கு முருகனை பிடித்திருந்தால் முருகனின் மூல மந்திரத்தை, அல்லது சிவபெருமானை பிடித்திருந்தால் அவருக்குரிய மூல மந்திரத்தை கூற வேண்டும். இப்படி வாய்விட்டு நீங்கள் சொல்லும் இந்த மூல மந்திரமானது நீங்கள் கையில் வைத்து கொண்டிருக்கும் அந்த தீர்த்த நீரில் அது சென்று சேரும். நீங்கள் கூறும் அந்த மூல மந்திரத்தின் மூலமாக நேர்மறை ஆற்றல் நீரில் நிறைந்திருக்கும். அதேபோல் உங்கள் வீட்டிலும் எப்பொழுதுமே தெய்வ கடாட்சமும் நிறைந்திருக்கும். பிறகு பூஜை முடிந்தவுடன் அந்த தீர்த்த நீரை வீட்டில் உள்ள எல்லோருமே அதனை பிரசாதமாக பருகலாம். அதே போல்தான் கோவில்களில் இருக்கும் தீர்த்தத்திலும் அங்கு குருமார்கள் கருவறையில் கூறுகின்ற மந்திரங்களின் நேர்மறை ஆற்றல் அந்த தீர்த்த நீரில் போய் சேர்கிறது. பிறகு அதை தான் நமக்கு தீர்த்தமாக கொடுக்கப்படுகிறது. பொதுவாகவே கோவில்களில் கிடைக்கும் தீர்த்த நீரை குடித்தாலே நமக்கு உடலும் மனதும் சுத்தமாகும் என்பது நம்மவர்களின் நம்பிக்கையாகும். இதே போலவேதான் பூஜை அறையில் நீங்கள் வைக்கும் தீர்த்தத்தில் சிறிது துளசி இலையை போட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தின் மூல மந்திரத்தை கூறும் பொழுது அது நேர்மறை ஆற்றல்களாக மாறி சேரும். அதனை நீங்கள் தீர்த்தமாக பருகும் பொழுது உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் அது கொண்டு வந்து சேர்க்கும். வீடுகளில் குழந்தைகள் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் நீங்கள் நம்பிக்கையோடு இந்த தீர்த்த நீரினை அவர்களுக்கு கொடுத்து வரலாம். இதன் மூலம் அவர்கள் விரைவிலேயே குணமடைவதையும் நம்மால் கண்கூடாகவே பார்த்திட முடியும். அடுத்ததாக நீங்கள் ஒரு தீர்க்க முடியாத பிரச்சனையில் இருக்கிறீர்கள் என்றால் பூஜை அறையில் அமர்ந்து அந்த தீர்த்த நீரினை கையில் வைத்துக்கொண்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தின் மூல மந்திரத்தை குறைந்தது 11 முறை கூறிய பிறகு உங்கள் கஷ்டங்கள் யாவும் விலக வேண்டும் என்று நினைத்து கொண்டு அந்த நீரினை பருகி வாருங்கள். இவ்வாறு நீங்கள் நம்பிக்கையோடு செய்து வரும் பொழுது படிப்படியாக உங்கள் கஷ்டங்கள் யாவும் விலகுவதையும் உங்களால் நன்கு உணர முடியும். இந்த ஒரு வழிபாட்டினை மட்டும் ஒவ்வொரு நாளும் நம்பிக்கையோடு செய்து வாருங்கள். கண்டிப்பாக இதன் மூலம் நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் அடையும் நன்மைக்கு அளவே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஆக மிக மிக எளிய முறையில் செய்யக்கூடிய இந்த ஒரு வழிபாட்டினை நம்பிக்கையோடு செய்து பயனடைய தவறாதீர்கள். இன்றைய பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.